கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
யோவான் பத்து பத்து.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
இதுல ரெண்டு பேர் ரெண்டு விஷயங்களை தருகிறதற்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. ஒருத்தன் திருடன், எதை கொடுக்க வரா? கொல்றதுக்கு, அழிக்கிறதற்கு, திருடுகிறதற்கு வரா. இன்னொருவர் யாருன்னு பாருங்க, மறுபடி வாசிங்க.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
அவர் எதுக்கு வந்தாரா? ஜீவன் கொடுக்க, பரிபூரணப்பட என்ன செஞ்சாரா? வந்தாரா. இந்த பரிபூரணமான ஜீவன் அப்படிங்கிறது எபிரேய மொழியில எப்படி இருக்கும்னா தேவனுடைய வாழ்வு. அவர் எது கொடுக்க வந்தாரா? தேவனோட வாழ்வை என்ன செஞ்சாரா? கொடுக்க வந்தாரா. ரெண்டு பேருமே கொடுக்கறதுக்கு தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க? காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்க முன்னாடி இப்ப ரெண்டு பேருமே என்ன செய்யறாங்க? நிற்கிறாங்க. திருடன் திருடுகிறதற்கு, கொல்லுகிறதற்கு, அழிக்கிறதற்கு நிற்கிறான். தேவன் என்ன செய்கிறார்? வாழ்வு கொடுக்க நின்று கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் என்ன தேவை தெரியுமா? நம்முடைய அனுமதி தேவை. ஏன்னா தேவன் நம்மளை எப்படி படைச்சிருக்கிறார் தெரியுமா? தேர்ந்தெடுக்கும் உரிமையை நம்மிடம்தான் அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நான் தேவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றாலும் உலகத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றாலும் நான் யாரை தேர்ந்தெடுக்கிறேனோ அந்த தேர்ந்தெடுக்கின்ற உரிமை யார்கிட்ட தான் இருக்குது? நம்ம கிட்டதான் இருக்குது. அதனாலதான் சிலுவையில அவர் இவ்ளோ பெரிய ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். இந்த ரட்சிப்பு சின்ன விஷயம் நினைக்கிறீங்களா? சர்வ உலகத்தையும் படைத்தவர் ஒரு படைப்பாக அடிமையின் கோலம் எடுத்து இறங்கி வருகிறார் அப்படின்னு சொன்னா அது சின்ன விஷயமா? இல்ல. அது அவருக்கு லேசான விஷயமா? அதுவும் இல்ல. அவர் அவருடைய தேவ வல்லமையில இந்த உலகத்துக்கு அவர் என்ன செய்யல? இறங்கி வரல. தன்னோட அதிகாரத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அடிமையின் கோலம் எடுத்து வராராம். ஒண்ணுமே இல்லாம அடிமையாதான் அவர் இறங்கி என்ன செய்கிறாரா? வருகிறாரா. நமக்கு வேணா ரட்சிப்பு இலவசமா இருக்கலாம். ஏன்னா அது இலவசம்தான். நம்ம காசு, பணம், பொருள், தங்கம் அதெல்லாம் கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை.
இலவசமா நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு அது என்ன கிடையாது? இலவசம் கிடையாது. இந்த இலவசமாக கொடுக்கப்பட்ட இந்த மீட்பையுமே அவர் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அவரோட நோக்கம் என்னவா இருக்கும்? யோவான் மூன்று பதினாறு.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஒருவரும் கெட்டு போகாமல் இருப்பதுதான் தேவனுடைய விருப்பம். பெருங்கூட்டம் வந்தா போதும், ஒரு சின்ன கூட்டம் அழிஞ்சா பரவாயில்லன்னு அவர் என்ன செய்யல, சொல்லல. ஒருவர் கூட அவருக்கு எப்படிப்பட்டவங்களா? முக்கியமானவர்கள். சிலுவையில அந்த ரட்சிப்பையும் அவர் நமக்கு கொடுத்துட்டார். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, எல்லாரும் அந்த ரட்சிப்பை பெற்றிருக்கிறோமா? எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை ரட்சகரா ஏற்றுக்கொண்டிருக்காங்களா? இல்ல. அப்ப எல்லாரும் பெற்றுக்கொள்ளல அப்படின்னா அதுக்கு காரணம் யார்? தேவனா நாமா? நாம் தான் காரணம். என்ன காரணம்? வாசிக்கலாம். உபாகமம் முப்பது பத்தொன்பது.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
நம்ம முன்னாடி என்ன இருக்குன்னா ரெண்டு சாய்ஸ் இருக்குது, ரெண்டு தேர்வு இருக்குது. ஜீவனும் இருக்கு, மரணமும் இருக்கிறது. ஆசிர்வாதமும் இருக்கு, சாபமும் இருக்கு. இதுல நமக்கு தேர்ந்தெடுக்க தெரியாதுங்கிறதுக்காக அவர் அன்பாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுக்கிறதுங்கிறத விட அது ஒரு கட்டளை அப்படின்னு சொல்லலாம். நீயும் உன் பிள்ளைகளும் பிழைத்திருக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். ஜீவனை யார் தெரிந்து கொள்ளணுமா? நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கூட கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவனை பெறணுங்கிறது தான் அவருடைய விருப்பம். அது சிலுவையில் அவர் கொடுக்கவும் செஞ்சிட்டாரு. ஏன் பெற்றுக்கொள்ளலன்னா நாம் அதை என்ன செய்யல, தேர்ந்தெடுக்கவில்லை. அப்ப பங்கு யார் கையில இருக்கு? நம்ம கையில இருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர்கள் தேர்ந்தெடுக்காததினால் அந்த ரட்சிப்பை அவங்க என்ன செய்யாம இருக்கிறாங்க, பெற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க. அதனாலதான் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டியது ரொம்பவும் முக்கியம். ஒருத்தங்க இதை கேள்விப்படாம அவங்களால அதை என்ன செய்ய முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. யோவான் பத்து பத்து.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
இப்போ நம்ம முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருக்கு. அதுல பார்த்தோம் இல்லையா உபாகமத்துல, வாழ்வும் இருக்கு, மரணமும் இருக்கு, ஆசீர்வாதமும் இருக்கு, சாபமும் இருக்கு. நீயும் உன் பிள்ளைகளும் பிழைத்திருக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். திருடன் நிக்கிறான். எதுக்கு நிக்கிறான்? திருடவும் கொல்லவும் அழிக்கவும் நிற்கிறான்.
தேவன் நிற்கிறார். எதுக்கு நிற்கிறார்? நமக்கு ஜீவனும் பரிபூரணப்படவும் நிற்கிறார். எதுக்கு ரெண்டு பேரும் நிற்கிறாங்க? நான் பிழைத்திருக்கும் படிக்கு ஜீவனை தெரிந்து கொள்ள போகிறேனா, இல்ல நான் மரணத்தை தேர்ந்தெடுக்க போகிறேனா? என் அனுமதியை பெறுவதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இவங்களுக்கு எப்படி நம்ம அனுமதி கொடுப்போம்? யாருமே தெரிந்து திருடனுக்கு அனுமதி கொடுக்கிறது இல்லை, யாரும் அதை விரும்புகிறதும் இல்லை. நம்முடைய அறியாமையினால் அந்த திருடனுக்கு என்ன செய்யறோம்? அனுமதி கொடுக்கிறோம். அனுமதி கொடுக்கிறதுனா என்ன? இதைதான் நீதிமொழிகள்ல பார்த்தோம். உங்க வாயின் வார்த்தைகள், என்ன வார்த்தை பேசுறீங்களோ அது அவர்களுக்கு நீங்க உங்க வாழ்க்கையில கொடுக்கின்ற அனுமதி. நீங்க ஜீவனை பேசுனீங்கன்னா தேவனால் உங்கள் வாழ்வில் செயல்பட முடியும். நீங்க மரணத்தை பேசுனீங்கன்னா திருடனால் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம என்ன வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு நாள் காலையில எழுந்து இரவு படுக்க செல்லுகிறதற்கு வரை என்ன மாதிரியான வார்த்தைகள் நம் வாயிலிருந்து வருகிறது? ஜீவன் தருகின்ற வார்த்தைகள் வருதா, இல்ல மரணத்தின் வார்த்தைகள் வருதா? மரணங்கிறது மரணம் மட்டும் இல்ல, நீங்க நோய் பத்தி பேசுனீங்கன்னா அதுவும் மரணத்தின் வார்த்தைகள். உங்க குறைவுகளை பத்தி பேசுனீங்கன்னா அதுவும் மரணத்தின் வார்த்தைகள். சாபத்தை குறிச்சு பேசுனீங்கன்னா அதுவும் மரணத்தின் வார்த்தைகள். கசப்பு, கோபம், எரிச்சல், பொறாமை, வைராக்கியம், பாவம் குறித்த வார்த்தைகள், எது பேசினாலும் அது என்னதுதான்? மரணத்தின் வார்த்தைகள். இப்ப நான் சொன்னபடி எந்த வார்த்தைகள் நம் வாயிலிருந்து அதிகமா வருது? மரணத்தின் வார்த்தைகள் தான் மிகுதியாக வருகிறது. நமக்கு அறியாமல் சாத்தானுக்கு நம்ம வாழ்க்கையில என்ன கொடுக்கிறோம்? இடம் கொடுக்கிறோம். அவனா உள்ள வர்றதில்ல, நம்ம வார்த்தைகள் பேசுகிறதுனால அவன் என்ன செய்கிறான்? உள்ள வருகிறான். ரெண்டு பேருக்குமே நம்முடைய அனுமதி தேவை. அது தேவனாக இருந்தாலும் சாத்தானாக இருந்தாலும் நம் அனுமதி இல்லாமல் அவர்களால் நம் வாழ்வில் என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. எவ்வளவு பெரிய சத்தியம் பாருங்களேன். இந்த சத்தியத்தை நீங்க தெரிந்து கொள்ளுங்க. அவர் சிலுவையில கொடுத்த எல்லா விடுதலையும் உங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். நீங்க நினைக்கலாம், அவர் உலகத்தை படைச்சவர், எல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கு, என் வாழ்க்கையில செயல்படுறதுக்கு அவருக்கு என்ன அனுமதி தேவை, அவர் செயல்பட வேண்டியது தானே நீங்க கேட்கலாம். ஆனா அவர் அந்த இயல்புல நம்மள என்ன செய்யல? படைக்கல. அப்படி அவர் எல்லாமே அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அவர் அப்படி படைத்திருந்தால் அவர் ஏன் மனிதனாக இறங்கி வரணும்? அவர் ஏன் சிலுவையில ஜீவனை கொடுக்கணும்? அவர் ஏன் அந்த ஒரு கஷ்டத்தின் மத்தியில், பாடுகளின் மத்தியில் அந்த மீட்பை நமக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும்?
Hallelujah, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.